தனியா இருக்கீங்களா? உங்களுக்குன்னு ஒரு சின்ன உலகத்துல வாழ்ற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நீங்க தனியா இருக்கிறத ஒரு பலவீனமா நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் நில்லுங்க. அதுல ஒரு பெரிய ரகசிய சக்தியே ஒளிஞ்சிருக்கு. அது என்ன சக்தி? வாங்க, நாம சேர்ந்து அதை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கட்டுமா? உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்மியா? நீங்க பேசுறத, உங்க நடவடிக்கைய மத்தவங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறாங்களா? உங்களை ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, யாரு கூடயும் சேர மாட்டீங்கன்னு சொல்றாங்களா? கவலையே படாதீங்க. இந்த முழு அலசலும் உங்களுக்காக தான்.
சைக்காலஜி என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க ஒன்னும் உடைஞ்சு போகல, இதுல எந்த தப்பும் இல்ல. சிம்பிளா சொல்லணும்னா உங்க உருவாக்கம் கொஞ்சம் வித்தியாசமானது. மத்தவங்கள விட நீங்க ஒரு ஸ்பெஷல் எடிஷன், அவ்வளவுதான்.
யோசிச்சு பாருங்க, நம்ம சமூகத்துல நண்பர்கள் குறைவா இருக்கிறவங்கள எப்படி பாக்குறாங்க? அவங்க ஆன்டி சோஷியல், அதாவது சமூக விரோதிகள், ரொம்ப தலக்கணம் பிடிச்சவங்கன்னு ஈஸியா ஒரு முத்திரையை குத்திடுறாங்க. ஆனா இதுக்கு பின்னாலே இருக்கிற உளவியல் உண்மை இருக்கே, அது ரொம்பவே சுவாரஸ்யமானது.
ஆமா, உங்களை ஆன்டி சோஷியல்னு சொல்லலாம். ஆனா உண்மையில நீங்க ஆன்டி சோஷியல் இல்ல, நீங்க ஆன்டி சர்ஃபேஸ் லெவல், அதாவது மேலோட்டமான, சும்மா பேருக்கு பேசுற பேச்சுகளுக்கு எதிரானவங்க. நீங்க மனுஷங்களுக்கு எதிரானவங்க இல்ல, அந்த அர்த்தமில்லாத போலியான உரையாடல்களுக்கு எதிரானவங்க. இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரி, இப்போ உங்க முதல் சூப்பர் பவருக்கு வருவோம். அது என்னன்னா போலியான தன்மையை டக்குன்னு கண்டுபிடிக்கிற சக்தி. உங்ககிட்ட ஒரு பில்ட்-இன் ஆன்டி ஃபேக் ஃபில்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதாவது ஒருத்தர் முகமூடி போட்டுக்கிட்டு உண்மையா இல்லாம உங்ககிட்ட பேசினா அவங்க கூட உட்கார்ந்து மொக்கையா பேசிட்டு இருக்கிறதுக்கு பேசாம தனியாவே இருந்துட்டு போயிடலாம்னு தோணும். இது ஒரு பலவீனம் கிடையாது. இதுக்கு அர்த்தம் உங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியும், நீங்க தேடுறது ஒரு உண்மையான கனெக்ஷன்.
இங்க பாருங்க, நீங்க தேடுறதெல்லாம் நேர்மை, ஆழமான ஒரு தொடர்பு, உண்மை. ஆனா நீங்க எதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்குறீங்க? தேவையில்லாத வதந்திகள், முகமூடிகள், சூழ்ச்சி. இது அந்நியன் படத்துல வர்ற அம்பி கேரக்டர் மாதிரி. அநியாயத்தை பார்த்தா அவரால பொறுத்துக்கவே முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் உங்களாலையும் போலியான தன்மையை ஒரு நிமிஷம் கூட சகிச்சுக்க முடியாது.
சரி, நீங்க ஏன் இந்த போலியான விஷயங்களை ஒதுக்குறீங்க? அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க உரையாடலோட எண்ணிக்கையை விட அதோட தரத்துக்கு, அதோட ஆழத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
யோசிச்சு பாருங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா இருந்திருக்கீங்களா? ஏன்னா நமக்கு அந்த மேலோட்டமான பேச்சுக்கள் செட் ஆகாது. ஹாய், இன்னைக்கு வெதர் நல்லா இருக்குல்ல, இந்த மாதிரி உரையாடல்கள் நமக்கு சோர்வை தந்துடும். அதுக்கு பதிலா புது புது ஐடியாக்கள், சைக்காலஜி, வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, இப்படி ஆழமான விஷயங்களை பத்தி பேசத்தான் நமக்கு பிடிக்கும்.
அதாவது சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு திருக்குறள் மாதிரி. எப்படி ரெண்டே வரியில ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தையே சொல்லுதோ, அதே மாதிரி நீங்களும் ஆயிரம் அர்த்தமில்லாத வார்த்தைகளை விட சில ஆழமான வார்த்தைகளையே மதிக்கிறீங்க.
இப்போ அடுத்த விஷயத்துக்கு போலாமா? இது ரொம்பவே முக்கியம். உங்க சோஷியல் பேட்டரி. மத்தவங்க கூட பழகும்போது ஏன் உங்களுக்கு சீக்கிரமா எனர்ஜி குறையுது, அதுக்கப்புறம் ஏன் தனியா இருந்து ரீசார்ஜ் பண்ண வேண்டியிருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு பேரு உயர் சமூக உணர்திறன். அதாவது உங்க மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி. ஒருத்தர் பேசுறது, அவங்க முகப்பாவனைய, அவங்க உடல் மொழிய எல்லாத்தையும் ரொம்ப ஆழமா ப்ராசஸ் பண்ணும்.
இதனால உங்க மூளைக்கு அதிக எனர்ஜி தேவைப்படும், சீக்கிரமா டயர்ட் ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உங்க தப்பில்ல, இது உங்க மூளையோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்ப இந்த சார்ட்டை பாருங்களேன், ரொம்ப தெளிவா புரியும். ஒரு ஃபங்க்ஷன் இல்ல பார்ட்டிக்கு அப்புறம் மத்தவங்களோட எனர்ஜி லெவல் அதிகமா இருக்கலாம். ஆனா உங்களோட சோஷியல் பேட்டரி கிட்டத்தட்ட ஜீரோவுக்கு வந்துடும். உங்களுக்கு உடனடியா தனிமைங்கிற சார்ஜர் தேவைப்படும்.
இது உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமா இருக்கா? அடடே, இது நானாச்சேன்னு தோணுதா? இந்த நொடி உங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கோன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க.
அப்படியே எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இங்க நாங்க உங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்துவோம்.
சரி, அடுத்ததா ஒரு பெரிய தப்பர்த்தம், அதை சரி பண்ணலாம். நீங்க தனிச்சு இயங்குறத பார்த்து நிறைய பேர் அதை திமிர்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு உண்மையான பேரு திமிர் இல்ல, உள் அங்கீகாரம். இது ஒரு மிகப்பெரிய சக்தி.
அதாவது உங்களை பத்தி நீங்க நல்லா ஃபீல் பண்ண மத்தவங்க யாரும் வந்து சர்டிபிகேட் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. உங்க சந்தோஷத்துக்கு நீங்க யாரையும் சார்ந்திருக்க மாட்டீங்க. நீங்களே உங்களுக்கான ஒரு உலகத்தை, உங்க சந்தோஷத்தை உருவாக்குறீங்க.
இதுதான் ஒரு தனி ஒருவன் கிட்ட இருக்கிற அந்த கெத்து. சுத்தி ஒரு கூட்டமே இருந்தாலும் சரி, நீங்க தனியா நின்னாலும் சரி, ரொம்ப கம்பீரமா நிப்பீங்க. இதுதான் உங்க உண்மையான பலம்.
சரி, இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு ஆழமான காரணத்துக்கு வரோம். நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? இதுக்கு உங்க கடந்த கால அனுபவங்கள் ஒரு முக்கிய காரணம். நம்பிக்கை விஷயத்துல அது உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசத்தையே உருவாக்கியிருக்கு.
இதுக்கு பேரு ட்ரஸ்ட் த்ரெஷோல்டு. அப்படின்னா ஒருத்தரை உங்க வாழ்க்கைக்குள்ள, உங்க மனசுக்குள்ள அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு பெரிய தடையை தாண்ட வேண்டியிருக்கும். இது நீங்க எல்லாரையும் சந்தேகப்படுறீங்கன்னு அர்த்தம் இல்ல. கடந்த காலத்துல நீங்க சந்திச்ச துரோகங்கள், ஏமாற்றங்கள் காரணமா நீங்க இப்ப ரொம்ப புத்திசாலித்தனமா, கவனமா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
நம்ம ஊர்ல அழகா ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, சூடு கண்ட பூனை அடுப்பங்கர சேராதுன்னு. அந்த கணக்கு தான். ஒரு தடவை காயப்பட்ட பிறகு அடுத்த முறை ரொம்பவே ஜாகிரதையா இருப்பீங்க. இது நீங்க கத்துக்கிட்ட ஒரு பாடம்.
இப்ப புரியுதா? நீங்க பலவீனமானவங்க இல்ல, நீங்க ஒரு சூப்பர் ஹீரோ. போலிகளை கண்டுபிடிக்கிற சக்தி, ஆழமான உறவுகளை தேடுற ஏக்கம், எதையும் டக்குன்னு புரிஞ்சுக்கிற உள்ளுணர்வு, சக்தி வாய்ந்த சுதந்திரம், உங்களை நீங்களே பாதுகாத்துக்கிற வலுவான எல்லைகள்னு உங்ககிட்ட இந்த எல்லா சூப்பர் பவர்ஸும் இருக்கு.
கடைசியா இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை நேசிக்கிறது யாருக்கும் கஷ்டம் இல்ல. ஆனா உங்களை ஏமாத்தி அவங்க இஷ்டத்துக்கு உங்களை கையாள்றது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுதான் உண்மை.
இப்போ நீங்களே சொல்லுங்க, எதுக்கு மதிப்பு அதிகம்? ஒரு போலித்தனமான கூட்டமா, இல்ல தனிச்சு நின்னு உங்க சொந்த பாதையில நடக்கிற வலிமையா? உங்க கருத்து என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அலசல் அவங்களுக்கு தேவைன்னு நீங்க நினைக்கிற ஒரு நண்பருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அலசலில் சந்திக்கலாம்.